இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இதற்கான ஒரு சில தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 70% உங்களுக்கு சிட்டிங் ஒர்க் தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். என்ன கல்வி தகுதி உடையவர்கள்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு பாஸ் ஆனவங்க, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு அசம்பிளி மற்றும் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் தான் வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 30 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 18,000 உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா 16,500 ரூபாலேருந்து இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு வழங்கப்படுது, ESI, PF available, பேருந்து வசதிகள் பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களுக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த இடங்கள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா Avadi, Ambattur, Thiruvottiyur, Pattabiram, Iyyappanthangal, Poonamallee, Sriperumbudur, Tiruvallur, Padappai, Guduvancheri, Vandalur, Tambaram, Camp Road, OMR, Velachery, Chromepet, Pallavaram, Ashok Pillar, Broadway போன்ற பல்வேறு இடங்களுக்கு இந்த நிறுவனத்திலேருந்து பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலேருந்தே கொடுக்குறாங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கையில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய update resume, Aadhaar card, bank passbook, certificate and mark sheet கையில் இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரகடம் பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைக்கான முழு தகவலை இன்னும் நீங்கள் நேரடியாக எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த நிறுவனத்துடைய பேர் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. எவ்வளோ சம்பளம் இருக்க போகுது, எவ்வளோ டேக் ஹோம் சேலரியாக இருக்க போகுது, என்னென்ன பெனிஃபிட் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.